Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு முட்டை பப்ஸு, ஆனால் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். டொமேட்டோ கெச்சப் கூட வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஈவினிங் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க. 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துனதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அது சேர்த்திக்கோங்க. அது சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணாதான் சாஃப்டான டோ கிடைக்கும், இல்லைன்னா ரப்பர் மாதிரி இருக்கும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேலு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணும். இது இருக்கட்டும். இன்னொரு தனி பவுலில் 3 உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். வேக வச்சதுக்கப்புறமேலு உடனே தோல் உரிச்சிடக்கூடாது. கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு தோல் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் மசிய வரும். இந்த மாதிரி மசிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஆரிகானோ சேர்த்திருக்கேன். இல்லைன்னா மிக்சடு ஹெர்ப்ஸ் ரெண்டில் எது இருந்தாலும் ஓகே, அது சேர்த்திக்கோங்க. அது சேர்த்துனதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு தூள் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க. இது சேர்த்துனதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது தனியாக இருக்கட்டும். இப்போ 3 முட்டை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சோம்ல, அதில் ஒரு போர்ஷன் எடுத்து நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கணும். ட்ரை மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டே தேய்ச்சிக்கோங்க. நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கணும், ஈஸியாக தேய்க்க வரும். இந்த அளவுக்கு தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பொட்டேட்டோவை எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க, வீடியோவில் காட்டின மாதிரி. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ளஸ் போடுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இடையில கட் பண்ணுங்கள். பிஸ்ஸா கட்டர் இருந்தாலும் அதை வச்சு கட் பண்ணிக்கலாம். ஒரு 8 போர்ஷனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்தோம்ல முட்டை, அதை வந்து வீடியோவில் காட்டின மாதிரி வச்சு ரோல் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி ரோல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். இது சைடில் மட்டும் ஒட்டி விட்டுருங்க அதே மாதிரி. அவ்வளோதான், சூப்பரான ஒரு ஷேப் கிடச்சிருச்சு. இந்த மாதிரியே எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையும் இப்போ ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஆயிலை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேலு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எக் பப்ஸை இது கூட சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணணும். ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா உள்ளேயும் வேகும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே எடுத்துட வேண்டியது தான். உங்கள் குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. டொமேட்டோ கெச்சப் கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.